மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பக்கத்து மாநிலம் கேரளா. அங்க சினிமா துறையில ஒரு ஒத்த அறிக்கை ஒட்டுமொத்த சினிமாவையும் உலுக்கிருக்குது. பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்குது. அதுதான் இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்குது. கேரளா சினிமா துறையில மாஃபியாக்கள் என்னென்ன என்னென்ன நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் இவர்கள் மீதெல்லாம் பல நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டதாக சொல்லி குற்றச்சாட்டுப்பட்டிருக்குது. இதுதான் இன்னைக்கு பெரிய பேச்சா பேசப்பட்டிருக்கு. என்னமா நடக்குது கேரளால அப்படிங்கிறதுக்கு என்ன நடக்குது இங்க இந்த நிகழ்ச்சியில இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
Taste Daily. Taste the Daily.
பிரச்சனையே முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, மலையாள நடிகர் திலீப் பாலியல் சர்ச்சையில சிக்கினதுக்கு அப்புறம் தான். அதனால இந்த சினிமா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பாலியல் வன்முறையா இருக்கட்டும், பாலியல் சமத்துவமின்மைக்காக ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஹேமா அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்கங்க. அவங்களும் அந்த பொறுப்பை ஏத்துக்கிறாங்க. 2017 இந்த பொறுப்பை ஒரு அறிக்கையா எங்களுக்கு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. 2019 ஒரு அறிக்கை தாக்கல் செஞ்சு கேரளா முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சாதாரண அறிக்கையில ஒரு பக்கம் ரெண்டு பக்கம்லாம் இல்லைங்க, 223 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. அதோட வீடியோ ஆதாரம், ஆடியோ ஆதாரம், பல ஆவணங்கள் இணைக்கப்பட்ட அறிக்கைய கொடுக்கறாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, 55 குறிப்புகள் வந்து நோட் பண்ணி கொடுக்கறாங்க. முக்கியமான என்ன அதிகமான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது அப்படிங்கிறத நோட் பண்ணி கொடுக்கறாங்க. அதுல முன்னணி நடிகைகள் வந்து வாக்குமூலம் கொடுத்திருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்த கோடிட்டு காட்டியிருக்காங்க. இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது நம்ம தமிழ் சினிமாவிலையும் இது போல சம்பவங்கள் நடந்திருக்கும் அப்படின்றத சந்தேகம் எனக்கு வந்தது. நம்ம டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு குழு அமைச்சு நம்மளுக்கு தெரிந்த நடிகைகள் மூலமா இத பத்தி கேட்டோம். அவங்க சொன்ன பதிலும் ஹேமா அறிக்கையில் விடப்பட்ட இந்த அறிக்கையும் ஒத்து பார்க்கும்போது 90% ஒத்து போகுதுங்க. அப்படி என்ன விஷயங்கள் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க சொல்றேன். முதல்ல ஒரு பெண் வந்து ஒரு சினிமா வாய்ப்பு தேடி போறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட டைரக்டா போயிட்டு ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ பாத்திர முடியாது. அவங்க முதல்ல சந்திக்கிற நபர் வந்து ஏஜென்ட் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களதான் சந்திக்கணும்.
இப்ப இந்த சினிமா ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுடைய போட்டோ, இவங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே இவங்க தான் வச்சிருப்பாங்க. எந்த ஒரு படத்துக்கும் எந்த ஒரு கேரக்டருக்கும் இவங்க தான் ஆளு அப்படின்னு அவங்க தான் கால் பண்ணி கூப்பிடுவாங்க. இந்த மாதிரிதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்ப அவங்க கால் பண்ணி கூப்பிடும் போது முதல் விஷயமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி நீங்க இந்த படத்துக்கு ஓகே பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சு பேசிட்டு, அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பண்ண தயாரா, நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா, இப்படி இப்படி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சு பேசுவாங்களாம். சோ இது வந்து பெரும்பாலான பேர் வந்து குற்றச்சாட்டப்பட்ட விஷயம். இதை தான் நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதிகமான பேர் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. சரி, இது மட்டும் தானா அப்படின்னா, இப்போ சினிமா வாய்ப்பு தேடுறவங்களுக்கு எடுத்தோடனே கொடுத்துட மாட்டாங்க. அவங்க இந்த கேரக்டருக்கு செட் ஆவாங்களா அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பாக்குற இடத்துல ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி காமிக்கணும். அதுல அவங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, கலரு, என்ன சைஸ் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு இதுல கோடிட்டு காமிச்சிருப்பாங்களா. அதுல எஸ்ஸா நோவா அப்படின்ற இதையும் காமிச்சிருப்பாங்க. எஸ் அப்படின்னு நம்ம டிக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுபடியும் கால் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. நோ அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா இனிமேலுக்கு அங்கேயே கட் பண்ணிருவாங்க, வர்றதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படிங்கிறது பெரும்பாலானோட குற்றச்சாட்டா இருக்குது. சரி, இதெல்லாம் போக இன்னும் அதிகமான அதிர்ச்சியெல்லாம் இருக்குது. அதாவது இப்போ ஒரு ஒரு நார்மல் நடிகையா இருக்காங்க, ஒரு சைடு ரோல்ல நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நடிச்சு முடிச்சுட்டு மறுநாளும் அவங்களுக்கு ஷூட்டிங் இருக்கும். அவங்க ரூம்ல தங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ரூம்ல தனியா தங்கி இருந்தாங்க அப்படின்னா குடிச்சிட்டு வந்து கதவெல்லாம் தட்டுவாங்களாம், அவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்களாம், தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். தனியா போனோம் அப்படின்னா நம்ம மிகப்பெரிய ஆபத்துல சந்திக்கிற மாதிரிதான் இருக்கும். யாராவது நம்ம வீட்டுல இருக்கிற நபர்கள்ல அண்ணனோ தம்பியோ இந்த மாதிரி யாரையாவது கூட்டிட்டு போயிடணும், அப்பனா ஓரளவுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது பெரும்பாலானோட குற்றச்சாட்டா இருக்குதுங்க. இப்போ இன்னும் முன்னணி நடிகைகளை என்ன சொல்றாங்கன்னா, இப்போ டாக்டரா இருக்கட்டும், இன்ஜினியரா இருக்கட்டும், மத்த ஐடி துறையில இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களோட டேலண்ட வச்சு 90% அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருது. ஆனா சினிமா துறையில மட்டும்தான் இந்த பாலியல் சுரண்டல் அதுக்குதான் முதன்மை கொடுக்கப்படுது, இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மையா இருக்கு அப்படிங்கறதான் பெரும்பாலானோருடைய குற்றச்சாட்டா இருக்குது. இதுதான் இன்னைக்கு பேசப்பட்டு பெரிய பூகமே வெடிக்க காரணமாவும் இருக்குது. சரி, இதெல்லாம் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்ற முதல் விஷயம், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இது வந்து சைபர் கிரைம்ல தான் போகுமே தவிர இது ஒரு பெரிய மாஃபியாவே நடந்துட்டு இருக்கு, அவங்களை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க.
ஏன்னா இத அவங்க ஏத்து ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? அப்படியே அவங்க வந்து தட்டு தடுமாறி எல்லா பிரச்சனையும் சந்திச்சு வெளியில வந்து இந்த பிரச்சனையை சொல்லும் போது அவங்க இந்த பிரச்சனைக்கு உட்படுத்தப்பட்ட நடிகை அப்படின்னு முத்திரை குத்தி அப்படியே ஓரமா தூக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு பெரிய குற்றச்சாட்டை வைக்கப்பட்டு இன்னைக்கு கேரளா ஒட்டுமொத்த கேரளா சினிமா உலகமே வந்து இப்ப இப்படி பேசப்பட்டுட்டு இருக்குது. பெரிய பூகமே வெடிக்க காரணமா இருக்குதுங்க. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஹேமா கமிட்டியில அறிக்கை வெளியிட்டாங்க பாத்தீங்களா, அதுல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்க விட்ட அறிக்கையில 60 பக்கத்தை காணுங்க, மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இப்ப ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதாவது அந்த 60 பக்கத்துலயும் இந்த இதுல சம்பந்தப்பட்டவங்க பெரும் புள்ளிகள், இயக்குனர்கள், நடிகர்கள், இவர்களோட பெயர்கள்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இப்ப மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. எப்படி நீங்க மறைச்சீங்க? நாங்க கொடுத்த பக்கத்துல 223 பக்கத்து அறிக்கையிலையும் 60 பக்கம் எப்படி மறைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு ஹேமா கமிட்டி மூலமா மறுபடியும் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சு இதை கண்டிப்பா ஆராய்ச்சி பண்ணி ஆகணும், இதுக்கு என்ன அப்படின்றத அவங்க தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க. பல நடிகைகள்லாம் இப்ப ஆள் ஆளுக்கு குற்றம் சாட்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் அஸ்திவாரம், இவங்களுக்கெல்லாம் யாரு முன் உதாரணமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரேவதி சம்பத்துங்க. இவங்கதான் முதல் முடிச்சே இப்ப போட்டிருக்காங்க. இவங்க தாங்க அஸ்திவாரமே. இவங்க 2 பேரை குற்றம் சாட்டுறாங்க. அதாவது 2016 இந்த சம்பவம் நடந்திருக்குது. இவங்க 2 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தா ரியாஸ் கான் அப்புறம் சித்திக். இவங்க 2 பேரையும் குற்றம் சாட்டுறாங்க. இதுல சித்திக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பிறகு சொல்றேன். சித்திக்குங்கிறவங்க இந்த ரேவதி சம்பத்தை கால் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க. அம்மா உங்களுக்கு சினிமா வாய்ப்பு நான் தரேம்மா, நான் ஹோட்டல்ல தங்கியிருக்கேன், நீங்க இந்த இடத்துக்கு இப்படி வந்துருங்க அப்படின்னு சொல்ல இந்த பொண்ணும் போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கதவை லாக் பண்ணி பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி அத்துமீறல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த முன் வைக்கிறாங்க. அதோட ரியாஸ்கானும் இது மாதிரி பாலியல் அத்துமீறலுக்கான விஷயத்த வந்து அவங்க முன் வைக்கிறாங்க. இப்படி 2 பேர் மேலையும் குற்றம் சாட்டுறாங்க. இப்ப நான் சித்திக்னு சொன்ன பாத்தீங்களா, இவங்க வேற யாரும் இல்லைங்க, கேரளா தமிழ் சினிமா சங்கத்தோடைய பொதுச் செயலாளர் இவர் தாங்க. இவங்க மேலதான் இந்த பொண்ணு குற்றம் சாட்டியிருக்காங்க. இவங்க மேல வழக்கும் போட்டாச்சு. என்னடா நம்ம மேல வழக்கு போட்டாச்சு, குற்றம் சாட்டப்பட்டாச்சு அப்படின்ட்டு இப்ப அவரோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வெளியில போயிட்டாரு. இவரை தொடர்ந்து இந்த லிஸ்ட்ல வர்றது யாரெல்லாம் அப்படின்னா ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித், VK Prakash, அதுக்கப்புறம் முகேஷ் நடிகர், பெரிய நடிகருங்க அவங்க. அவரு நடிகர் மட்டும் இல்லைங்க, எம்எல்ஏவும் அவங்க தான். அவங்க மேல இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்ன வைக்குதுன்னா, இங்க பாருங்க, இவர் திரைக்கு முன்னாடி வேற, திரைக்கு பின்னாடி இவருடைய மொத்தமே வேற அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் துளசிதாஸ். இன்னும் நிறைய பட்டியல் இருக்குது, நான் குறிப்பிட்டு உங்ககிட்ட சொல்றேன். இந்த மாதிரி அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா இயக்குனர்களும் நடிகர்களும் அதிகமான பேர் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இப்ப மோகன்லால் அவங்களுமே வந்து இந்த பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. அவருக்கு வந்த பதவி என்ன அப்படின்னா, நடிகர் சங்கத்தோட தலைவரே அவர் தாங்க. அவருமே பதவியை விட்டு போயிட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த அளவுக்கு பூகம்பம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா இங்க புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரசிகர்கள் மத்தியில ஒரு அச்சத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் இப்ப உருவாக்கி இருக்குது. என்னன்னா, இப்ப நடிகர்களும் இயக்குனர்களும் அப்படியே தொடர்ந்து இந்த மாதிரி வழக்குகள் பதியப்பட்டிருக்குது, குற்றச்சாட்டப்பட்டு அந்த மாதிரி பதவியெல்லாம் விலகிட்டு இருக்கிறதுனால அடுத்த லிஸ்ட்ல யார் வரப்போறா, அடுத்தது யார் வழக்கு போட போறா, அடுத்த யார் பதவி விட்டு விலக போறான்ற ஒரு இது வந்து ரசிகர்கள் மத்தியில இப்ப பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இருக்குது அப்படிங்கறதாங்க இப்ப பேசப்பட்டுட்டு இருக்குது. இப்போ அதனாலயே என்ன பண்றாங்க அப்படின்னா, அம்மா கூட்டம் கூட்டப்படுது. அம்மா கூட்டம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, அசோசியன்ஸ் ஆஃப் மலையாளம் மூவி ஆக்டர்ஸ்ங்க. இதுதான் இதனுடைய இது. இந்த கூட்டம் வந்து உடனே கூட்டணும் அப்படிங்கிறத கூட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து தலைவர் மோகன்லால். இப்ப மோகன்லால் சென்னையில இருந்ததுனால இத நேரடியா போக முடியாதுங்கிறதுக்காக ஆன்லைன்ல இந்த கூட்டம் கூட்டியிருக்காங்க. ஆன்லைன்ல கூட்டப்பட்டதுனால அங்க வந்து நடிகைகளும் ஏகப்பட்ட நடிகைகள் அங்க இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வைக்கிற அப்படியே ஆவேசமான பேச்சுகளை கேட்கும் போது மோகன்லாலே ஒண்ணும் பண்ண முடியல. அவ்வளவு குற்றச்சாட்டை உள்ள வச்சு பேசுறாங்க, அவங்களால பதில் கொடுக்க முடியல. மோகன்லால் மற்ற நிர்வாகிகளாயும் எந்த ஒரு பதிலையும் கொடுக்க முடியல. அடுக்கடுக்கா நடிகைகள் எங்களுக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏகப்பட்ட அப்படியே ஆவேசமா பேசுறாங்க. இந்த குழப்பத்தினாலேயே மோகன்லால் வந்து எனக்கு இந்த பதவியே வேணாம் அப்படின்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதா இங்க பேசப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்ப கேரளா உயர்நீதிமன்றம் ஹேமா அறிக்கை கிட்ட மறுபடியும் சொல்லியிருக்காங்க, இந்த 60 பக்கங்கள் வந்து காணாம போச்சு, மறைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, மறுபடியும் இதற்காக வந்து நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது வந்து உயர்நீதிமன்றமே வந்து இந்த கேஸை எடுத்து பாக்குறதுக்கான வந்து உத்தரவு போட்டாச்சு. அதனால கேரளா அரசு உடனடி ஆக்ஷன் அப்படிங்கறது எடுத்திருக்குது. எப்படின்னா, 7 பேர் கொண்ட IPS அதிகாரிகளை வச்சு இத அந்த ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அவங்க கிட்ட வந்து இத பொறுப்பை கொடுத்திருக்காங்க. எதுக்காகனா இப்ப சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிறது மறுபடியும் அந்த கண்ணோட்டத்துல ஆராய்ச்சி பண்றதுக்காக IPS அதிகாரியை கேரளா அரசு நியமிச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த அறிக்கையை வந்து நீங்க மறுபடியும் தாக்கல் செய்யணும், உறுதி செய்யப்படும், இதற்கான நீதியானது கண்டிப்பா எதிர்பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு மக்கள் தரப்புல இருந்து அவங்க சொல்ற பதில் கண்டிப்பா இதுக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கறத அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. சோ இதுதான் இன்னைக்குள்ள நிலவரம். இப்ப பாருங்க, நம்ம பெண்களை மட்டுமே ஒரு சைடா வந்து பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க ஆண்கள் தரப்பு பக்கமும் ஒரு பக்கம் நம்ம பார்க்கும்போது சொல்றாங்க, நடிகைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கல, இந்த நடிகர் கூட இவங்க நடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட குற்றம் சாட்டிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற கண்ணோட்டத்திலேயே நம்ம ஒரு பக்கம் பாக்குற மாதிரிதாங்க இருக்கு. ஏன்னா எல்லா நடிகைகளுமே இதுதான் சரியான சான்ஸ்டா, இந்த நேரத்துல நம்ம அடிச்சாதான்டா சிக்ஸர் அப்படிங்கிறதுக்காக கூட நடிகைகள் வந்து அந்த நடிகர் மேலையும் மத்த நடிகர்கள் மீதையும் குற்றம் சாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம், நிறைய நடிகைகள் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து போறது அப்படிங்கிறது ஒரு சினிமா துறையில வந்து இது பழக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடியதா இப்ப வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. சோ அது அந்த ஆங்கிள் பார்க்கும் போதுமே அப்போ ஆண்கள் தான் தப்பு பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் நம்ம சிந்திக்கிற மாதிரிதாங்க இருக்குது. இப்ப பெற்றோர்கள் மத்தியிலையும் பார்க்கும்போது குழந்தை நட்சத்திரம் இவங்கெல்லாம் வந்து நடிக்கிறாங்க, பெற்றோர்களை கூடவே கூட்டிட்டு போறாங்க, கூடவே கூட்டிட்டு வராங்க, இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்னப்பா சினிமால போய் இது பண்ணிட்டு நாளை பின்னைக்கு கல்யாணம்லாம் பண்ணணும்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்திலையுமே இப்ப வந்து பெற்றோர்கள், நிறைய பெற்றோர்கள் பார்க்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சில பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நீ எப்படி வேணா போ, எப்படி வேணா வந்துக்கோ, நீ பெரிய ஆள் ஆகணும், நல்லா செட்டில் ஆகணும், அதுதான் நீ நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறாங்க. சோ நம்ம ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம இடம் கொடுக்கணும்? ரெண்டு, எந்த பெற்றோர்கள் அப்படின்னாலே பொதுவான ஒரு விஷயம், பொதுவான இதை கருத்தை நம்ம முன்வைக்கலாமே. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுனால தானே இந்த பெற்றோர்கள் கெட்ட பெற்றவர்கள், இந்த பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள், நம்ம ஏன் அவங்ககிட்ட வந்து பிரிச்சு பார்க்கணும்? நம்ம இடம் கொடுக்குறோம், அதனால அவங்க பிரிச்சு பார்க்கிற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கணும். இது இந்த கேரளா சினிமால மட்டும் கிடையாது, தமிழ் சினிமா துறையிலும் நடந்திருக்குன்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா துறைகளிலுமே வந்து இப்ப கேரளா அரசு இதை முன் வச்சு இதுக்கான எதிர்பார்ப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கான விளக்கத்தை அவங்க கொடுக்கும் போதுதான் இது பாதிக்கப்படுறது, இது நீண்டுகிட்டே போகும். இது பாதிக்கப்பட போறது இந்த சினிமா துறை மட்டும் கிடையாது, சட்டத்துறையா இருக்கட்டும், ஐடி துறையா இருக்கட்டும், கட்டுமான துறையா இருக்கட்டும், எல்லா துறைகளுமே இதுல வந்து பாதிக்கப்படும். கண்டிப்பா இதுல இருந்து அதற்கான விடயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இது போல இன்னொரு விமர்சனத்தில் சந்திக்கிறேன். என்ன நடக்குது இங்க நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.